அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த சைட்டை அவ்வளோ இந்த சின்ன சின்ன அடிக்கட்டை அடிக்கி பாருங்கள். இந்த முழுவதும் பிடுங்கணும். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எனது யூடியூப் சேனலுக்கு. அதேபோல் மேலும் மேலும் உங்களோட ஆதரவு தேவை. பாருங்கள், அந்த அடிக்கட்டையெல்லாம் பிடுங்கினதுக்கு பிறகு தான் உள்ள அடிக்கலாம். பாருங்கள், ஒரு தொழில்கள் செய்யணும், காணிகள் விட முடியாது. இவ்வளோ அடிக்கட்டையால் இருக்கிற பாருங்க. முந்தி வெளியாக்கி தான் இருந்தவங்க, ஆனால் இப்போ அடிக்கட்டை திருப்பி பிடிச்சிட்டு அதில் பாருங்க உறவுகளே, தெரியுமான்னு நினைக்கிறேன். அந்த சைட்டு வழியாகி போட்டேன் அவங்களால. அன்றைக்கு இவ்வளவும் செய்யலாம். இன்னும் ஒரு 3 நாளைக்கு வேலை இருக்கிறதுக்குள்ளே முடிச்சு போட்டு தான் வேலி நாட்டுறதுக்கு இது வேணும். முடிஞ்ச உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தேவை. நிறைய ஆதரவு தாரீங்க. அதே போல் மேலும் மேலும் ஆதரவு தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொளி காணி வெளியாக்கிறத பற்றி தான் போடுவேன். தனியாக தான் வீடியோ எடுக்கிறதால நம்மளை இப்போ காட்ட முடியாமல் இருக்குது. பாருங்கள், நல்ல இடம் உண்டு, நல்ல பிளேஸு எப்படிங்கன்னு பாருங்கள். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் சட்டப்படி இடம். அங்கால குளம், இதெல்லாம் நம்மளது. இப்படி தான் இருக்குது.